Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் நாம் தக்ஷகாண்டத்தை காண இருக்கிறோம். முதலில் வருவது சிவனே பரம் என்பது குறித்ததாகும். பிரம்மனின் மகனான தக்கனை தக்ஷ பிரஜாபதி என்று கூறுவர். தக்ஷன் என்ற வடமொழி சொல் தமிழில் தக்கன் என்றும் தட்சன் என்றும் வழங்கி வருகிறது. கச்சியப்பர் தக்கன் என்றே குறிப்பிடுகிறார். தட்சகாண்டத்தில் சைவ சித்தாந்த கருத்துக்கள் பலவும் இடம்பெற்றுள்ளன. தக்கன் தனது தந்தை பிரம்மனிடம் மூவரில் உயர்ந்த பரம்பொருள் யாரென்று வினவினான். பிரம்மன் சிவபெருமானே மேலான பரம்பொருள் என்று சான்றுகளுடன் விளக்கினான். ஆறுகள் அனைத்தும் கடலை சென்று சேருகின்றன. அதுபோல் எவர் எந்த பொருளை வணங்கினாலும் அவ்வழிபாடு முக்கண் ஆதியான சிவபெருமானை சென்றடையும். வேதங்கள் உரைத்த தெய்வ புகழ்ச்சிகள் யாவும் அப்பெருமானையே சேரும் என்று தக்கனுக்கு பிரம்மன் விளக்கினான். பிரம்மன் விளக்கும் இந்த கூற்றை யாதொரு பொருளை யாவர் இறைஞ்சினும் அது போய் முக்கண் ஆதியை அடையுமம்மா, அங்கது போலத் தொல்லை வேதம் துரைக்க நின்ற வியன் புகழ் அனைத்தும் மேலாம் நாதனை அணுகும், எல்லா நதிகளும் கடல் சென்றன என்று அழகுறக் கூறுகிறார். யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வம் ஆகியாங்கே மாதொரு பாகனார்தாம் வருவர் என்ற சிவஞான சித்தியார் நூல்பாவிற்கு விளக்கம் அளிப்பதாக அமைந்துள்ளது. இப்பாடலில் சிவபெருமானை ஆதி என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார் கச்சியப்பர். கந்தபுராணத்தில் பல இடங்களில் வள்ளுவர் குறிப்பிடும் ஆதி பகவன் என்ற இரண்டு பெயர்களையும் சிவபெருமானை குறிக்க கச்சியப்பர் எடுத்தாள்கிறார். பொருள் சேர் புகழ் என்றார் வள்ளுவர், வியன் புகழ் என்கிறார் கச்சியப்பர். நான்கு மறைகளும் ஒரு பாதியில் கங்கையை வைத்த சடையுடைய சிவபெருமானின் சிரத்தின் மேன்மையை புகழ்கிறது. எங்களையும் மற்ற தேவர்களையும் பூதங்களையும் ஏனைய பொருட்களையும் அவ்வேதங்களின் மற்றொரு பகுதி போற்றுகிறது. அதாவது நான்மறைகள் பெரிதும் போற்றுவது சிவபெருமானைத்தான் என்பது இங்கே கருத்தாக உள்ளது.
பிரம்மன் கூறும் இந்த வாக்கினை நான்மறை தனிலோர் பாகம் நாரமர் கடவுள் சென்னி மேன்மையதியம்பும் எம்மை விண்ணவர் தம்மை ஏனை பான்மைகொள் பூதம் தன்னை பல்பொருள் தனையும் பாதிதான் மொழிந்திடுமால் ஈது தவறல உணர்தி தக்கோய் என்று போற்றுகிறார். சிவன் அருளை பெறாது முக்தியடைந்தவர் இல்லை. அவன் அருள் பெறாமல் வாழும் தேவர்களும் இல்லை. அவனருள் பெற்றால் அடைய முடியாத அரிய பொருள் இல்லை. இது சத்தியம். அவனை அல்லாது வேறு இறைவனும் இல்லை. ஆகவே அவனை சரணாக அடைந்திடுக என்று பிரம்மன் சிவபரத்வத்தை தக்கனுக்கு எடுத்து கூறினான். தக்கனும் சிவபெருமானை அடைந்து பல நலன்களையும் எய்திடத் தீர்மானித்தான். இந்த ஒரு அரும்பெரும் காட்சியை அவனருள் பெறாது முத்தி அடைந்தனர் இல்லை அல்லால் அவனருள் இன்றி வாழும் அமரரும் யாருமில்லை. அவனருள் எய்தின் எய்தா அரும்பொருள் இல்லை. ஆணை அவனல்லாது இறைவன் இல்லை. அவனை நீ அடைதி என்றான் என்பதாக பிரம்மன் தக்கனுக்கு கூறும் இந்த வார்த்தைகளை நயந்து கூறுகிறார் கச்சியப்பர். தொடரும் நிகழ்வு இனிக்குமோ வேம்பு என்பது குறித்ததாகும். சிவபெருமானை நோக்கித் தவம் புரிந்து முத்தி நெறியை அடைய தக்கனை அறிவுறுத்தினான் பிரம்மன். மானசரோவர பொய்கையில் ஒரு கரையில் அமர்ந்து கடுந்தவம் இயற்றினான் தக்கன். சிவபூஜையும் செய்தான். இறைவன் தக்கன் முன்னால் தோன்றி அவனுக்கு வேண்டிய வரங்களை அளிக்க முன்வந்தான். ஈசனே, உன்னை வந்து வணங்கும் யாவரும் இனி என்னையும் வணங்குதல் வேண்டும். இனி யான் உன்னைத் தவிர வேறு எவரையும் மனதாலும் வணங்குதல் கூடாது. அத்தகைய பெருமையை எனக்கு நீ அளிக்க வேண்டும் என்றான் தக்கன். தக்கன் கூறும் இந்த வார்த்தைகளை உன்னை வந்து வழுத்தும் உயிரெல்லாம் என்னை வந்து வழுத்தவும் யானினி நின்னை அன்றி நெஞ்சாலும் பிறர் தமை பின்னை வந்தியா பெற்றியும் ஈதியால் என்று வேண்டுகிறான். அமரர்கள் அவுணர்கள் அனைவரும் எனக்கு அடங்கியிருத்தல் வேண்டும். நான் எல்லா வளமும் பெற்று மக்களுடன் மகிழ்ச்சியாய் இருத்தல் வேண்டும் எனவும் வேண்டினான் தக்கன். ஆதி காரணமாகி அனைத்தையும் பெற்றெடுத்தவளும் உனது திருமேனியில் பாதியானவளும் ஆகிய பராபரை எனக்கு பெண்ணாகப் பிறக்க வேண்டும். அவளை நீ மறையவனாகி வந்து காதலுடன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் தக்கன் சிவபெருமானிடம் வரம் கேட்டான்.
ஆதியாகி அனைத்தையும் ஈன்றனின் பாதியான பராபரை யான் பெருமாதராக மறையவனாகி நீ காதலாக கடிமணம் செய்தியால் என்று வேண்டுகிறான். தக்கன் கேட்ட வரங்களை சிவபெருமான் கொடுத்து அருளினான். எனினும் நன்னெறி நிற்று என்னில் நிலைக்கும் இச்சீர் என்று உரைத்தான் ஈசன். அதாவது தக்கன் நல்ல நெறியில் வாழ்ந்தால் அவன் பெற்ற அனைத்தும் நிலைத்து நிற்கும் என்றான். ஈசனிடம் முத்தி நெறிக்கு ஏற்ற வரங்களை கேளாது அழியும் உலகியல் வளங்களை தக்கன் கேட்டு பெற்றதை அறிந்த பிரம்மன் பெரிதும் வருந்தினான். என் மகன் தக்கன் வீடு பேறு பெற்று உய்வதற்காக முப்புரம் எரித்த ஈசனின் உண்மை பொருளை உரைத்தேன். தக்கன் இவ்வாறு அழியும் உலகியல் வளங்களை பெற்றுவிட்டானே, இனி என் செய்வது? நாள்தோறும் கடலில் தோன்றும் அமுதத்தை பாய்ச்சி வளர்த்தாலும் வேப்பமரத்தின் கனி கசப்பு இல்லாமல் போகுமா? போகாது என்பதே கருத்து. பிரம்மன் நினைக்கும் இந்த நினைவை முப்புறமுடிய முன்னாள் முனிந்தவன் நிலைமையான மெய்ப்பொருள் பகர்ந்தேன். மைந்தன் வீடு பேறு உய்ய அன்னான் இப்பரிசானான் அந்தோ என்னினிச் செய்கேன் நிம்பம் கைப்பது போமோ நாளும் கடல் அமிர்துதவினாலும் என்று தன்னுடைய அங்கலாய்ப்பை கூறுவதை அழகுற வர்ணிக்கிறார் கச்சியப்பர். வேதவல்லி என்ற பெண்ணை தக்கன் மணந்தான். வேதவல்லி என்ற பெயரை மறைக்கொடி என்று கச்சியப்பர் தமிழாக்கம் செய்துள்ளார். மறைக்கொடியிடத்து தக்கன் ஆயிரம் பிள்ளைகளை பெற்றான். அவர்களை தவம் புரிய அனுப்பிய தக்கன் வளமான உலகியல் வாழ்வுக்கேற்ற அனைத்தையும் பெற்றுவர அறிவுறுத்தினான். ஆயிரவரும் அருந்தவம் இயற்றினர். அவர்களிடம் சென்றார் நாரத முனிவர். பற்றுடன் உயிர்கள் அனைத்தையும் படைக்கும் ஆற்றலை பெற்று என்ன பயன்? அவற்றை படைக்கிறோம் என்ற பெருமையை தவிர வேறு பயனில்லை. அத்தகைய உயர்ந்த பதவிகளை அடைதல் பொன்னால் ஆன விலங்கு ஆகும். அது நல்லதெனக் கருதி நாமே பூட்டிக் கொள்ளலாமோ என்று வினவினார் நாரதர். நாரதரின் இந்த அழகான பொன்மொழியை பற்றொடு முழுதுயிர் படைக்கும் பான்மையால் பெற்றிடு பயனவன் பெருமை அல்லது நற்றவ முனிவிற்காள் நன்கிதென்றொரு பொற்றலை நம் பதம் பூட்டலாகுமோ என்று நாரதர் கூறுவதாக கச்சியப்பர் அழகுற அமைத்துள்ளார்.
நாரத முனிவரின் நல் உபதேசத்தால் தக்கனின் மக்கள் ஆயிரவரும் ஈசனிடம் முக்தியை கேட்டுப் பெற்றனர். தனது மக்கள் அனைவரும் வீடு பேறு எய்தியதை அறிந்த தக்கன் திடுக்கிட்டான். மீண்டும் ஆயிரம் பிள்ளைகளை பெற்று அவர்களை தவத்திற்கு அனுப்பினான். அவர்களும் நாரதர் சொற்படி வீடு பேறு அடைந்தனர். தக்கன் மிகவும் சினந்தான். தக்கன் தனது பாலகர்கள் தன்னுடைய சொல்லை கேளாது நாரதர் சொற்கேட்டு வீடு பெற்றதால் மனம் சோர்ந்தான். என் பாலகர்களை என்னிடம் இல்லாமல் செய்த நாரதர் ஓரிடத்தில் நிலை பெறாது நாளும் உலகெல்லாம் திரிந்திடுக என்று சாபம் கொடுத்தான் தக்கன். அன்று முதல் நாரதர் உலகெல்லாம் சுற்றித் திரிபவரானார். தன் பாலகர் தம் செயல் கண்டு தளர்ந்து சோறும் வன்பாலினனாகிய தக்கன் வரத்தை வேண்டும் என் பாலர் என்பால் இலதாக்கினான் எண்ணமிக்கு நண்பால் உலகத்து உழல் வாணினி நாளுமென்றான் என்று கச்சியப்பர் தக்கன் நாரதருக்கு கொடுத்த சாபத்தையும் அழகுற வர்ணிக்கிறார். ஆண்மக்களால் தனக்கு நன்மை இல்லை என்று எண்ணிய தக்கன் இருபத்து மூன்று பெண்களை பெற்றான். அவர்களை முனிவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். மீண்டும் இருபத்தி ஏழு பெண்களை பெற்றான். அவர்களை சந்திரனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். அவர்கள் அனைவரையும் ஒத்த அன்புடன் நடத்த வேண்டுமென்ற நிபந்தனையுடன் சந்திரனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். நாளைய நிகழ்வில் பிறைசூடிய பெருமான் குறித்தும் தக்கன் மகளான தர்ப்பரை குறித்தும் சிந்திப்போம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் தட்ச காண்டத்தில் சிவனே பரம் என்கிற பகுதியையும் இனிக்குமோ வேம்பு என்பது குறித்தும் பகிரப்பட்ட செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.